ஆ
ஹாய் எளிய ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய எளிய கப்பிள்ஸ் Laksharul. கண்டிப்பாக என்ன வீடியோங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தான். எல்லாரும் ஆவலாக எதிர்பார்த்த ஒரு வீடியோ. என்ன வீடியோ அப்படின்னா ப்ராங்க் வீடியோ பண்ணியிருக்கோம். ஆனால் அடியெல்லாம் நான் வாங்கியிருக்கேன். அருளுக்கு ஒரு அடி கொடுத்துருக்கேன் முரட்டுத்தனமாக. வீடியோ எடுத்த பிறகு தான் இன்டர்வியூ பேசுகிறேன். ஸோ அவங்களுக்கு தெரியாது நான் ப்ராங்க் எடுக்கிறேன்னா, பட் வீடியோ எடுத்தது பிறகு தான் தெரியுது நான் வீடியோவே எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் நடந்துச்சு ஒரு சம்பவம். ஸோ இது ஆக்சுவலி நடந்த உண்மை தான் இது. எங்கள் வீட்டில், சரி நம்ம வீட்டில் எப்போதுமே நடக்கிற ஒரு விஷயம் இது. ஸோ அருள் கோவமாக பேசுனது எல்லாமே வீடியோவில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். ஃபுல்லாக செம்ம அடி வாங்கியிருக்கேன். அதே மாதிரி என்கிட்டயே ஒரு அடி நல்லா வாங்கிட்டா, அதனால தான் சண்டையே ஆரம்பிச்சிச்சு. கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன ரேஞ்ச் ஓவர்ல வரோம்?
ஏன்னா ஒன்னுட்ட தான் இல்லை கேட்குறேன், வீடியோ என்ன பண்ணணும்னு கேட்டேன், அதுக்கு பதில் சொல்லு. ஃபர்ஸ்ட் ரேஞ்ச் ரோவர்ல வரான், அதில் வரான், இதில் வரான்னு சொல்லிக்கிறேன், என்ன அர்த்தம்?
ஏ
ஏன் அருளு இரு, ஏன் நீ வீடியோ போடணுமா போடாடாமா? உன்னைய தான்
ஆ இப்ப எதுக்கு நீ இப்ப என் செவுட்டுல அரைஞ்ச?
ஒன்னதான் சொல்லிட்டு இருக்கேன். என்ன தெரியாம தான் அடிச்சேன் அருளு, நான் சும்மா தான் அடிச்சேன் அடிச்சேன். நீங்க இதுக்குன்னு இப்படி அடி மூக்கெல்லாம் அடிப்பியா? ஏ லூசு, நான் விளையாட்டு தானே அடிச்சேன், விளையாட்டு தானே அடிச்சேன், சும்மா தான் இப்படி தட்டினேன்.
நீ ஏன் விளையாட்டு கடிச்ச?
இதுக்கு போய் இப்படி கோச்சிட்டா என்ன அர்த்தம்? மூக்கெல்லாம் எதுக்கு இப்போ குத்துறேன்?
எதுக்கு செவுட்டுல அரைஞ்ச நீ?
தெரியாம நான் வீடியோ கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்ன வீடியோ எடுக்க இது சொல்ல, நான் சொன்ன டைலாக் நீ சொல்ல மாட்டேங்கிற. வீடியோ இது நான் இந்த மாதிரி என்ன கொஸ்டின் கேளு, நம்ம வீடியோ எடுப்போம்னு சொன்னேன்.
என்ன நீ சொன்ன டைலாக்?
ஒரு பத்து கொஸ்டின் கேட்டேன், இதை வச்சு என்ன பண்ண போறேன்?
நீ போன் தா மொத,
அவன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், வீடியோ வீடியோ கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
தா மொத போனை தரச்சு. அத நான் உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். ஒரு நாளாவது வீடியோ சொல்றியா? சும்மா இன்னைக்கு ஒரு நாள் வந்துகிட்டு சீன் போட்டுட்டு இருக்க கூடாது.
நான் வீடியோ
அதுதான் லட்சு நானும் உன்கிட்ட கேக்குறேன். வீடியோக்கு சொல்லுன்னு தான் நானும் கேக்குறேன்.
எனக்கு வீடியோ தெரியல, நான் எனக்கு தெரிஞ்ச வீடியோ நான் அவன்கிட்ட சொல்றேன்.
என்ன வீடியோ? ஆ அது வியூஸே போகாது, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க.
கொஸ்டின் இப்போ எல்லா வீடியோ வியூஸ் போதா? அப்பனா
வியூஸ் போதோ போலியோ, சும்மாவாவது வீடியோ போடுவோம்.
என்ன வீடியோ போட அதான் சொல்லு, சும்மா என்ன வீடியோ போட
லெச்சு ஒரு நாளாவது நீ சொல்லி தொலைலிச்சு.
சும்மா பேசிட்டு
வேற எதுக்குதான் நீ லாய்க்கு? வீடியோ சொல்ல மாட்டேன், எடிட்டும் பண்ண மாட்டேன், உட்காந்து மொபைலை மட்டும் இருபத்தி நாலு மணி நேரம் நோண்டிக்கிட்டே இருக்க.
நீ அதையே சொல்லாத தயவு செய்து,
வேற என்ன நீ உருப்படியா பண்ற சொல்லு?
அதையே சொல்லிட்டு போறது. நான் சொல்ல நான் நான் சொல்றதை கேளு, நான் சொல்றதை கேளு.
நீ வேற என்ன உருப்படியா பண்ணிருக்கேன்னு சொல்லுன்னு தான் நான் உன்னை கேக்குறேன் லெச்சு. நீ சொல்றதெல்லாம் கேட்க முடியாது என்னால.
நெக்ஸ்ட் நான் சொல்ல சார்ஜ் போட்டிருக்கேன். இப்போ நான் நம்ம செல்ல எனக்கு வந்து கொஸ்டின் ஆன்சர் வீடியோ மாதிரி போடு.
கொஸ்டின் ஆன்சர் நீ எடு, இப்பயாவது எடு.
பத்து கொஸ்டின் நீ என்கிட்ட கேள்றி.
அதான் நீ எடு வச்சு, நீ எடு.
வேற இப்ப ஏன் எது கத்துற? கத்தாம பேசுடி. இப்ப கத்தி என்ன போகுது?
இப்ப எதுக்கு நீ என் செவுட்டுல அரைஞ்ச? எனக்கு வலிக்கு.
நீ ஏன் நான் விளையாட்டு தானே அடிச்சேன். அடி வலிக்கிற மாதிரி அடிச்சேன். நீ இந்த மாதிரி பண்ணாத தயவு செய்து.
பொய் சொல்லாத வச்சு.
நான் விளையாட்டுக்கு தான் அடிச்சேன். பேசிட்டு தானே இருந்தேன். நீ கவனிக்காம சும்மா தட்டினேன். நீ எத்தனை என்னது இப்படி இருப்ப?
இப்படிதான் நீ இருப்ப, புரியுதா? இப்ப தெரியுதா? இப்படிதான் நான் கூப்பிடும் போது நீ போனை பாத்துக்கிட்டே நோண்டிக்கிட்டே இருப்ப. ஒண்ணு சொன்னா கவனிக்கவும் மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டே நீ.
இது
இப்படிதான் பண்ணுவ நீ. உனக்கு உனக்கு ஒண்ணு திருப்பி பண்ண உனக்கு இதா இருக்கும் இப்ப.
நான் கத்தாத, ஜன்னல் திறந்தது கத்தாத.
அது பிரச்சனை இல்லை, போ.
பாருங்க கத்திக்கிட்டு நான் இன்னும் விளையாட்டு தான் பண்ண. நீ உடனே சீரியஸாக இருந்தா ஒரு மேட்ரே கிடையாது.
நீ விளையாட்டுக்கெல்லாம் நீ ஒண்ணும் பண்ணல, நடிக்காத சரியா? எனக்கு கோவம் வந்துருச்சுன்னு தான் நீ நடிக்க, விளையாட்டுக்கு பண்ணேன்ட்டு.
இது விளையாட்டு தானே அடிச்சு நான் அடி
நீ இப்படிதான் பண்ணிட்டு இருப்ப லட்சு. கூப்பிட கூப்பிட காது கேட்காம உட்காந்து போன் நோண்டிட்டு இருப்ப. நான் மட்டும் இல்ல, யார் கூப்பிட்டாலும் அப்படிதான் நீ பண்ணுவ.
இப்போ என்ன இப்போ
வேணுக்குன்னு காதுல விழுந்தாலும் அப்படியே நடிப்ப, கேட்காத மாதிரி நடிப்ப.
என்னடி அதுக்கு இப்போ என்ன யூடியூப் இங்க அடிச்சேன் உன்னைய.
இப்ப இது எதுக்கு என்னை அடிச்சேன்னு தான் நான் உன்னை கேக்குறேன். ஆமா,
இப்ப எங்க அடிச்சேன்? இங்க நான் சும்மா தானே தட்டினேன், அடிக்கவே இல்லையா?
செவுட்டுல அடிச்ச இப்ப நீ என்னைய அடிக்கலன்னு சொல்லு.
தட்டை தான் செஞ்சேன்.
நீ தட்டுனியோ நானும் தட்டட்டா பதிலுக்கு பயங்கரமா தட்டட்டா ஒரு தட்டு.
இந்த இப்போ போட்டு போட்டு மலா தெரிய போட்டு இப்படியே
எனக்கு கோவம் வெறி வந்துருச்சு, அதனாலதான் நான் உன்னை அடிச்சேன்.
நீ வெறி வந்துச்சுன்னா எதுக்கு நீ அடிக்கிறப்ப? எனக்கு வெறி வரும் தெரியுமா?
வரட்டும், வா, ஒத்த கத்தி வா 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 பாப்போம் வா.
கண்ட்ரோலா தானே போற. அப்புறம் என்ன வெறி வருதா? வெறி
கண்ட்ரோல்ல போய் இது பண்ற வீடியோ சொல்ல துப்பு இல்ல உனக்கு.
நான் வீடியோ சொல்லிட்டேன்ல.
ஒரு இதுக்கும் இது இல்லாம லாய்க்கு இல்லாம உட்காந்துட்டு இருக்க.
சரி பிராங்க் எடுப்போம் வா.
எனக்கு பிடிக்கல போ.
நீ செல் எடுக்காத, பிராங்க் எடுப்போம் வா.
நான் வரலாம் முடியாது, என்னால வர முடியாது போ.
பிராங்க்
அது என்ன பிராங்க்னு யோசிச்சு சொல்லு போ. போய் பண்ணு போ.
பிராங்க் எடுப்போம்ல.
ம் எடு எடு போ.
என்ன எடு எடு போனா
என் தலை வலிக்குது குடி. என் போன் தா, போன் எடுத்தா.
போன் தர மாட்டேன். நீ பேசு. நீ இப்ப என்ன மைத்த புடுங்குறியா? போனை தானே நோண்டுற.
ஆமா, நீ அந்த அந்த நீ அதை தானே நொண்டிக்கிட்டு இருக்க, நீ அதை தானே நோண்டுற, நீ அதை தானே பண்ற, இருபத்தி நாலு மணி நேரம் அதானே பண்ற, எடிட் பண்றியா?
என்ன சொல்ற? போனு போனு போன் நோண்டுற போன் நோண்டுற என்ன எதுக்கு அப்ப சொல்ற?
நான் என்ன பண்றேன்?
நான் இப்ப தானே கத்துக்கிறேன்.
வீடியோ எடிட் பண்றேன், தம்ப்நெயில் எடிட் பண்றேன். இதுல தம்பி சேனலுக்கும் வீடியோ போடுவோம்னு சொல்லிட்டேன். அந்த அந்த அளவுக்கு லாய்க்கு இல்ல.
இப்ப
நேத்து சொல்லி கொடுத்து அதை திருப்பி பண்றதுக்கு உனக்கு தெரியுதா?
ஆ பண்றேன்.
கிழிச்ச என்ன என்ன என்னன்னு என்கிட்ட கேட்டுட்டு இருக்க?
இன்னைக்கு சொல்லி கூட பண்றேன். நான் பண்றேன். கொண்டா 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 வா பண்ணுவா.
இதுல மூணு சேனலும் உனக்கு வீடியோ நொட்டணும் போ.
எந்திரி இங்க வா வா. நான் இங்க வா, என்ன சொல்லி கொடு, திருப்பி சொல்லி கொடு வா. சொல்லி கொடு வா.
ஆமா, அதுல ஒரு சேனலுக்கு டெய்லி வீடியோ போட்டுறாருல, வந்து வீடியோ எடுத்து கொடுப்பேன் போயிருவான்.
எந்திரி எந்திரி வா வா.
நான் தான் அதை எடிட் பண்ணணும்.
நான் எடிட் பண்றேன். எந்திரி.
நான் லெக்சர் சேனல் நான் தான் எடிட் பண்ணணும்.
சரி நீ எந்திரி எந்திரி சொல்றேன். எந்திரி எந்திரி. நான் சொல்லி கொடுக்குறேன்.
ஏதாவது விளம்பரத்துக்கு கண்டென்ட் சொல்லவா சொல்றியா? நீ ஏதாவது ஒண்ணு சொல்லிருக்கியா லட்சு இது வரைக்கும்?
எதுக்கு வெளியில அப்படியே கேட்கும்.
ஆ? கேட்கட்டும்,
வீடா இருக்கு பக்கத்துல வேணாம்.
பரவாயில்ல இருக்கட்டும். ஆ நேத்து ரெண்டு விளம்பரம் எடுத்தோம், கட்டுன்னு சொன்னியா?
சரி, நான் ஒன்றும்
சொல்லல.
நான்
சொல்லு, ஏதாவது சொல்லல, எனக்கு தெரியாது. என்னன்னா போனை தான் நோண்டுற, எனக்கு வெறியாவுது.
பக்கத்துல வீடு இருக்கு.
ஒரு நாளாவது வீடியோ நீ சொல்லியிருக்கியா?
மெதுவா பேசு, மெதுவா பேசு.
ஒரு நாளாவது சொல்லியிருக்க?
சொல்லியிருக்கேன், வீடியோ சொல்லியிருக்கேன்.
என்ன சொல்லியிருக்க? கிழிச்சிருக்க.
எதுக்கு நீ இப்ப கத்துற? அருளே, வீடியோ பண்ண முடிஞ்சா பண்ணு, இல்லாட்டி விடு. அதுக்கு நீ இவ்வளோ இதெல்லாம் பேச தேவை அவசியம் கிடையாது, புரியுதா?
நீ அப்படி பண்றதுனாலதான் நான் பண்றேன். புதுசா பண்ணிக்கிட்டு இருக்க. ஏதோ நீ சொல்லி நான் எதுவும் பண்ணாத மாதிரி வந்து என்ன அடிச்சுக்கிட்டு இருக்க.
நான் எங்கடி அடிச்சு?
எனக்கு டென்ஷன் ஆயிரும்.
நான் அடி
கோவப்பட வேண்டியது அடிக்க வேண்டியது நானு. இவ்வளவு நேரம் வீடியோல வீடியோல நான் கேட்டுட்டு படுத்துட்டு போனை மட்டும் நோண்டிக்கிட்டு இருந்தல, நல்லா தெரிஞ்சதுல.
நான் அதை வீடியோ சொன்னேன்ல ஃபர்ஸ்ட்.
நான் கேட்கும் போது போன் நோண்ட தெரிஞ்சதுல, நீ கேட்கும் போது போன் நோண்டினா வலிக்குதா உனக்கு?
கத்தாம பேசு, சரி கத்தாம பேசு. இப்ப எதுக்கு இவ்வளோ தேவை தேவையில்லாம டென்ஷன் ஆகிற? நான் என்ன விளையாடு தானே அடிச்சேன்?
எதுக்கு நீ எதுக்கு தேவையில்லாம என்ன அடிக்கிறேன்னு தான் நான் கேக்குறேன்.
நான் அடிப்பேன், இதுல என்ன இருக்கு? நான் விளையாடுக்கு தானே அடிச்சேன்.
நீ விளையாட்டுக்கு அடிக்கல,
ஒரு அடிக்கு பத்து அடி நீ அடிச்சுட்ட போட்டு அந்த குத்து குத்திப்ப என் மூளையில பாதிச்சிருச்சு.
எனக்கு வலிச்சதுனாலதான் நான் அடிச்சேன்.
இப்ப நீ அப்படித்தான் அடிச்ச.
வர பாதிக்கட்டும். உனக்கு அந்த மூளை இருந்தா தானடா பாதிக்க. அது இருந்து ஏதாவது ஒன்னாவது சொல்லியிருக்கியா? அது வரைக்கும் ஒன்னா செயல்பட்டு இருக்கியா? ஒண்ணுத்துக்குள்ள ஆயிக்கல நீங்களா.
அப்ப யாரை வச்சு வீடியோ எடுத்த? படுக்காத.
ஏ போடா, எனக்கு விடல சரி குறுக்கு வலிக்கு மயிறு.
என்ன ஒரு மாதிரி சொல்லு, பதில் சொல்லு. அருளு அருளு அருள்,
என் தொண்டை வலிக்கு கொண்ட கத்தி கத்தி என்னை விட்டு தொலை.
நீ எந்திரி, ஏஞ்சி ஏஞ்சி வா.
என்னை விடு விடு, நான் வரல லட்சுமா, விடுமா.
சரி, இப்போ என்ன வீடியோ போட சொல்லு. இப்போ நீனே சொல்லு, நான் எனக்கு தெரியாது, மூளை இல்லாத தானே சொல்லு. இங்கே வா அருளு.
உனக்கு இவ்வளோ வருஷம் யார் சொல்லிட்டு இருக்கா வீடியோ என்ன வீடியோ போடுவோம், எந்த வீடியோ எடுப்போம், வீடியோ எப்படி எடுப்போன்ட்டு?
அதான் நீ நீ தானே சொல்கிற சொல்லு.
ஒரு இடத்துக்கு போனால் வீடியோ கூட எடுக்க மாட்டேன்.
நான் எடுக்காம நான் எடுக்காமையாடி இருக்கேன் வீடியோ?
பெரிய ராசா மாதிரி வருவான்.
நான் தானடி நானும்
நான் சொல்லி சொல்லி தான் எடுப்பேன்.
நானும் எடுத்திருக்கேன்ல. அதெல்லாம் நீ இப்படிலாம் பேசக்கூடாது. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எடுப்போம். எடுத்தாலும்
அதை நான் சொல்லி தான் நீயே எடுப்ப. நீ ஏன் இப்ப என்னைக்கு எடுத்திருக்க? சை.
நான் வீடியோ எடுத்திருக்கேன் அருளு.
ம் எடுத்து நக்கி இருக்க. வீடியோ எடுத்து நல்லா.
நான் வீடியோ எடுத்திருக்கேன்.
ம் நக்கு நக்கு போ.
ஏ உன்னை தான் நான் கேட்குறேன், மரியாதை இப்போ எந்திரி. எனக்கு வா, வீடியோ எடுப்போம் முடியும் வா. சரி, உன் சேனலுக்காக எடுப்ப முடியும் வா.
என் சேனலுக்கு சமையல் வீடியோ இருக்கு, அதை நான் எடிட் பண்ணி நான் போய் எனக்கு போட்டுக்க தெரியும். வேலையை பாரு சரியா?
வா, இன்னும் வேற ஏதாவது இருக்கு.
நீ தான் எனக்கு எடிட் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
நான் அதில் கற்றுக்கிறேன் கற்றுக்கிறேன் கற்றுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஆ நேத்தே சொல்லி கொடுத்தேன்.
பாதி என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? என்ன எவ்வளோ
என்ன பாதி சொல்லி எல்லாமே சொல்லி கொடுத்துட்டேன் லட்சுமா.
ஒரு விஷயத்துக்கு ஒரு
உனக்கு நூறு வாட்டி சொன்னாலும் உனக்கு புரியாது, நீ பண்ணவும் மாட்ட.
சரி எந்திரிச்சு உட்காருடி. இங்கே வா, ஏஞ்சி வா, இங்கே வா, எந்திரி எந்திரி.
விட்டு லட்சு,
இப்போ கிளம்பு. சரி கிளம்பு, இந்த போய் ட்ரெஸ் மாற்ற போ. சரி போய் மேக்கப் போடு போ. மேக்கப் போடுன்னு சொன்னேன், போ மேக்கப் போடு, எந்திரி.
நான் வரல லட்சு, விடு லட்சுமா. எரிச்சதான் வருது எனக்கு நீ பார்த்தாலே.
என்னைய பார்த்தா உனக்கே எரிச்சலாக வருது. நான் என்ன பண்ணேன்? இப்போ நாலு வருஷம் என்னைய பார்க்காம எரிச்சு பண்ணாமையா இருந்த? நாலு வருஷம் இப்போ எங்கே போன?
உன்னதான் கேட்குறேன்.
எனக்கு வேலை இருக்கு, நான் சமைக்கணும்.
சமைக்கணுமா? மணி பன்னெண்டு மணி, என்னத்தை சமைச்சு சாப்பிட போற நீங்க?
நான் ஒரு நிமிஷம் நான் சமைச்சுப்பேன். நேற்று எத்தனை மணிக்கு சார் சமைச்சு தின்னீங்க?
பதினோரு மணிக்கு சமைச்சோம்.
கிழிச்ச நான் தானே பண்ணேன்.
பதினோரு மணிக்கு சமைச்சோம்.
டைமை பா காட்டவா?
காட்டு, எடு எட்ரி எட்ரி காட்டுறேன் காட்டுறேன்.
ஆ ஃபோன் எடு, ஃபோன் எடு, ஏன் ஃபோன் எடுத்துட்டு வா போ.
உன் போன எங்கே வச்சிருக்கியா?
சார்ஜ் எடுத்து எடுத்துட்டு வா போ.
போய் எடுத்துட்டு வா போ. எங்கே வச்சா? அஞ்சா அங்கேயே இருந்து போ, அங்கே போய் எடுத்துட்டு வா.
இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு, எடுத்துட்டு வா.
போய் எடுத்துட்டு வா. பே. இதுக்கு மட்டும் தான் நான் இது வரணும்.
ஆமா, இதாவது ஒழுங்கா பண்ணுன்றதுக்காக தான் இந்த வேலை கொடுக்கேன் உனக்கு.
போய் எடுத்துட்டு வா போ.
என்ன உன் வேலை என்ன?
நாங்கள் எங்கள் வேலையை நாங்கள் கரெக்டாக தான் பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான்
ஃபோன் நோண்டுறது, சாயங்காலம் விளையாட போறது, சாப்பிட்றது, கக்கூஸ் போறது. கக்கூஸ் போனா இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோன் எடுத்துட்டு போய் உட்காந்து நொட்டி நோண்டிக்கிட்டே இருக்கிறது தான் உன் வேலை. வேற என்ன உன் வேலை?
ஏன் அது ஆயிடுச்சு ட்ரெண்ட் அடி.
ஆ?
இப்போ ட்ரெண்ட் ஆயிடுச்சு. கக்கூசுக்குள்ள உட்காந்து செல்லுன்றது ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அதனால நோண்டு.
அதே மாதிரி கக்கூஸ்குள்ளேயே உட்காந்து சோறும் தின்னு சமைச்சு போ.
அது இன்னும் அடுத்த இயர் ட்ரெண்ட் ஆயிரும், கவலைப்பட வேணாம்.
ம்.
அடுத்த ஜென்ரேஷன் அப்படிதான் வரப்போகுது இனிமே. அருளே, நான் சொல்றது கேளு. நீ மேக்கப் போட்டு போ.
எனக்கு அது ஒரு வேலை தேவையில்ல.
ஒரு ஒரு போல இப்படி டிஷர்ட்டோட நான் உனக்கு ஓன்ட்ட கொஸ்டின் கேட்கிறேன். ஒரு பத்து கொஸ்டின் எந்திரி.
அப் இப்படியே கேளு, நான் இப்படியே படுத்திருக்கேன், பதில் சொல்றேன்ப்பா கேளு.
இப்படி எல்லாம் சொல்ல முடியாது. வீடியோ எடுக்கும் போது அந்த கொஸ்டின் வரும்.
இப்படிதான் இப்படியே கேளு.
வா, நீ எந்திரி. நீ காலை முளை இருக்கு, இது என்ன மரியாதை இல்லாம எந்திரி. அஞ்சு
நான் எப்ப இங்க பாரு, மரியாதைக்காகலாம் நான் போல, ஏன் கம்ஃபர்டபுளுக்காக நான் போட்டிருக்கேன் கால் மேல காலு, மரியாதைக்காகலாம் கிடையாது.
நீ எந்திரிச்சு வாடி. நான் ஸ்டாண்ட் எடுத்துட்டு வரேன், வா. எந்திரிச்சிட்டு வா, எந்திரிச்சு வா.
நீ எடுத்து ஸ்டாண்ட் எடுத்து வை, நான் இப்படியே கொண்டே போட்டுட்டு தான் நான் பேசுவேன் வீடியோ.
நீ என்னது பேசுவ? ஷோ அருளே வா
ம் கேளு, கேள்வி கேளு. நான் கேளு, கேள்வி கேளு, நீ கேள்வி கேளு.
வா. நான் பிராங்க் பண்ணேன் அருளு.
ம் சரி,
ஏ உண்மையை தான் சொல்றேன், வீடியோ எடுத்திருக்கேன்.
கட்டு பார்ப்போம்.
இங்க பாரு, நீ எந்திரி.
அதுக்கு பிராங்குக்கே நான் அடிப்பியோ செவுத்துல?
நான் அடிக்கவே இல்லையே. அடி வீடியோ எடுத்து வா, எந்திரி. நீ எந்திரி மோன, நீ எந்திரி.
நான் எந்திரிக்க மாட்டேன்.
நான் அடிக்கவே இல்லை. நீ
இப்போ எதுக்கு நீ நீ பிராங்குக்குன்னு சொல்லி சும்மா வச்சுட்டு என்னை அடிக்கணுமே நான் அடிக்கிற?
எந்திரிச்சு வா.
நீ அடிக்காத என்ன ஃபர்ஸ்ட் மேல.
நான் அடிக்கவே இல்லை. ஆ பாரு, எதுக்கு அழுத தேவையில்லாம?
நீ என்னை அடிச்சு நான் அழுவேன்.
அடிப்பேன், எனக்கு உரிமை இருக்கு. நான் இப்படிதானே பண்ணேன், வீடியோல கூட இருக்கு.
நீ அப்படி பண்ணல.
வீடியோ இருக்கறல.
நீ சப்புன்னு அடிச்ச, நீ சப்புன்னு அடிச்ச.
நான் இப்படிதான் அடிச்சேன். ஏன் இப்படிதான் அடிச்சேன், இப்படிதான் அடிச்சேன்.
இல்ல நடிக்காத, பொய் சொல்லாத, எனக்கு கோவம் வந்துருச்சு.
நீ அதுக்கு ஏன் இப்படி கோவப்பட்ட? எது கோவம் வந்து அப்ப என்ன இத்தனை அடி அடிச்சு நான் கோவப்பட வேண்டியது என்ன? ஏன் நான் கோவப்படாம அமைதி தானே உட்காந்துருந்தேன்.
ஏன்னா அது உன் மேல தப்பு.
என்ன என் மேல தப்பு?
நீ என்னை அடிச்ச, நீ அடிச்ச,
என்ன அடிச்ச? வீடியோல பாரு, அவனை அடிச்ச தட்டை தானே செஞ்சாரு, அப்படிதான் இருக்கும்.
நீ தட்டல அடிச்ச, நீ என்னை அடிச்ச.
இப்ப என்ன இப்ப அதுக்கு? இப்ப என்ன அதுக்கு சொல்லு, அதுக்கு என்ன பண்ண போற?
அதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ண போகிறதே கிடையாது. இதெல்லாம்
இல்ல அருளு
சரி, நான் வரலன்ட்டு எங்கள் வீடியோ எடுக்கிறதுனா எடு எடுத்து எடிட் பண்ணி நீ போஸ்ட் பண்ணிக்க.
அருளு
நான் வெளியே கிளம்பிட்டேன், வரதா இருந்தா வா.
பேச மாட்டேங்கிற.
ஓகேவா?
அருளு
ஏ வரதா இருந்தா வா லட்சு.
சாரி அருள், தெரியாம அடிச்சிட்டேன் அருள். சாரி அருள்,
ஏ லூசு மாதிரி பண்ணாத லட்சு, தள்ளு லட்சு.
சாரி அருள், நான் அடிச்ச தப்பு தான், மன்னிச்சுக்கோ சரியா
நீ பேசுறதா அங்க போய் வீடியோ பேசு போ. நான் வந்து எதுக்கும் நான் வரல லட்சுமா, விடு லட்சுமா. நீ பேசுனா பேசிக்க.
அருள்.
என் டைம் ஆச்சு, கிளம்புவோம் வா.
சாரின்னு சொல், சாரி தெரியாம அடிச்சிட்டேன்.
ஃபர்ஸ்ட் நீ நீ கிளம்புவோம் வான்னு.
சரி நான் தானே அடிச்சேன், சாரி. நீ எப்போ
நீ வா, நம்ம கிளம்புவோம். டைம் ஆயிடுச்சு, டைம் ஆகிவிட்டது, டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, வா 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 வா,
சாரி, நான் சாரி சாரி சொல்லு. சரி ஓகேவா? டைம் ஆகல தம்பி, ஒன்றரைக்கு தானே ஸ்கூலு, மணி பன்னெண்டு தானே ஆகுது. சாரி சாரி சரியா?
டைம் ஆயிடுச்சு வா.
சரி இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுவேன் எப்படி? நான் போடுறேன் நான் போடுறேன்.
உனக்கு தேவைன்னா நீ தமிழ் எடிட் பண்ணி நீயே போஸ்ட் பண்ணிக்கோ.
எனக்கு கொஞ்சம் தெரியாத விஷயம் சொல்லி கொடு சரியா?
நான் எதுவும் சொல்லி தர மாட்டேன்.
சரி இந்த வீடியோ பாரு.
மிச்ச விஷயத்தெல்லாம் யூடியூப்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறல, அதே மாதிரி இதையும் பார்த்து தெரிஞ்சுக்க.
சாரி அருள். சரி இங்கே பாரு, என்ன பாரு, இங்கே பாரு, இங்கே பாருங்க, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாரு வீடியோ, இங்கே பாரு அருள்.
விடலச்சு, எனக்கு வேலை இருக்கு.
சரி ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சுன்னு நினைக்கிறேன்.
சாப்பிடவும் இல்லை மதியானம் பசிக்கு.
அடுத்த வீடியோ சந்தி. Laksh அருள் பாய் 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 சொல்லுங்க.
பாய்
பாய் பாய் பாய் சொல்லுலேடி.
பாய் பாய்.
ம்.